ஐயா, ஏழாம் எண்காரர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு எந்த தெய்வத்தை வணங்கணும்?
ஏழாம் எண்ணில் பிறந்தவங்க ஏழு, பதினாறு, இருபத்தி அஞ்சு இது எல்லாமே வந்து ஏழாம் எண் தான்.
இருபத்தஞ்சு. ம்
யாரெல்லாம் ஏழாம் தேதி பிறந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் இயற்கையிலேயே சித்தர்களின் அருள் உண்டு. அப்ப இந்த ஏழாம் தேதி பிறந்தவங்களுக்கு இந்த தனித்த ஏழு இருக்கு இல்லைங்களா, இவங்க எல்லாமே
பதினாறு, அதாவது சூரியன் சுக்கிரன் அதோட சேர்ந்து கேது இருக்கும் ஏழாம் நம்பர். இது எப்படிங்க இருக்கும்?
இவங்களுக்கு வந்து இந்த இல்வாழ்க்கையில பிரச்சனை. ஏழாம் தேதிங்கிறதுனால இவங்களுடைய ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, பொருளாதார வளர்ச்சியில தடை. அப்ப இதையெல்லாம் ரெடி பண்ணணும், சரி பண்ணணும்னா அடுத்தது இருபத்தி அஞ்சு
ஆமா, ரெண்டு அஞ்சு சந்திரன் புதன்.
சந்திரன் புதன் பிளஸ் கேது, தலை சிறந்த அறிவாளிகள்.
ம் பட் இந்த சந்திரன் புதன் கேதுன்னு இருக்கப்ப திருமண வாழ்வுகள்ல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குங்க.
ஆமா, அது காரணம் என்னங்கன்னா ஏழுக்கான குணம், வழிபாடு, வாழ்வியலுக்கான ஸ்டைல் இதுதான்.
ம்
இதெல்லாம் கடக்கணும்னா குறிப்பா
ஐயா வணக்கம் ஐயா, சுகமே சொல்க.
ஐயா வணக்கம்.
ஐயா, ஏழாம் எண்காரர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு எந்த தெய்வத்தை வணங்கணும் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். ஏழு கேதுவனுடைய ஆதிக்கம் கொண்ட எண்.
கேதுவின் ஆதிக்கம்.
ஏழாம் எண்ணில் பிறந்தாலே கொஞ்சம் அந்த ஆன்மீகம், சித்தர்களின் வழிபாடு, மன விரக்தி, காரிய தடைகள், பொருளாதார நெருக்கடி, வீண் அலைச்சல் இதெல்லாம் இருக்கும்.
ம்
நான் கேது இல்லையா, தனிமை விரும்பி நான் லோன்லியா தான் இருப்பேன்ப்பா, போப்பா அப்படின்னு எல்லாம் கடவுள் பார்த்துக்கும்பா.
தனிமை விரும்பிகள். ம்
இதெல்லாம் ஏழு. எனக்கு என் சித்தர் கூடவே இருக்காரு, சூட்டுக்கோல் சாமி, என்னை யாரும் அசைக்க முடியாது. இதெல்லாம் ஏழு.
ம்
இப்போ ஏழாம் எண்ணில் பிறந்தவங்க ஏழு, பதினாறு, இருபத்தி அஞ்சு இதெல்லாமே வந்து ஏழாம் எண் தான்.
இருபத்தஞ்சு. ம்
பொதுவாக ஏழாம் எண்காரர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏழுன்னு எழுதுனீங்கன்னா இடையில ஒரு கோடு போடுவாங்க.
ஆமா ஆமா.
அந்த கேதுவால் ஏற்படக்கூடிய தடையை அழிக்கிறதா பொருள்.
ம்
அதுக்கு தான் அந்த ஏழு போட்டு ஒரு கோடு போடுறது.
ம்
கேதுனாலே தடைங்கய்யா. ஆனா கேதுதான் பரிகாரம்னு எல்லாத்துக்கும் தெரியாது.
ம்
ஞான மார்க்கம், ஞானத்தை அள்ளி அள்ளி கொடுப்பவர் கேது. அந்த கேதுவை யாரெல்லாம் ஏழாம் தேதி பிறந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் இயற்கையிலேயே சித்தர்களின் அருள் உண்டு.
ம்
நீங்க போய் நின்னீங்கன்னா சித்தர்களோ ஞானிகளோ கண் விழித்து உங்களை பார்ப்பார்கள்.
ம் ம்
நீங்க வேண்டுனா உங்க பிரார்த்தனை கேட்கும் அவங்களுக்கு. நீங்க நிறைய அந்த ஞானிகளும் சித்தர்களும் தேடுதல்களை அதிகப்படுத்திக்கலாம். ஏழாம் தேதி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் அவங்க இயற்கையாவது பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம உறவுகள் பார்க்க கீழே போடுவாங்க பாருங்க.
கண்டி கண்டிப்பா அது இருக்கும்.
ம்
அப்ப இந்த ஏழாம் தேதி பிறந்தவங்களுக்கு இந்த தனித்த ஏழு இருக்கு இல்லைங்களா, இவங்க எல்லாமே ஜீவ சமாதி வழிபாடு நல்லது.
ம்
ஆனா இவங்க கிட்ட என்ன பிரச்சனைன்னா தனித்த ஏழு இந்த லா பேசிக்கிட்டே இருப்பாங்க. யாராவது ஏழாம் தேதிக்காரரு பஸ்ல ஏறி உட்காந்துடுறாரு, வெயில் ஏன் இப்படி அடிக்குதுன்னு கேட்குறோம், பின்ன எப்படி அடிக்கும் அப்படிம்பாரு.
வெயில்னு அடிக்கத்தானே செய்யும்.
எப்படி அவர் கூட டிராவல் பண்ணுவீங்க?
ம். ம்.
அப்ப இந்த ஏழாம் தேதிங்கிறது முடவாதம், லா, இதெல்லாம் பேசும்.
ம்.
நீங்க அவர் கூட பேசி ஜெயிக்க முடியாது.
ம்.
நான் சொல்றது கேளியா, உனக்கு என்ன தெரியும்?
ம்.
பதினெட்டு சித்தர்களோட ஆசி வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கேன், எவ்வளவு எனக்கு தெரியுமா, நீ என்ன நினைச்சிட்ட?
ம். எவ்வளவு அனுபவம் இருக்கு எனக்கு.
ஐயா ஏழாம் தேதி பிறந்த குழந்தை கூட உங்களால பேச முடியாது.
ம்.
அது போடு போன்னு போடும்.
ம்.
அந்த அப்பாவை போடா வாடான்லாம் பேச முடியல சில குழந்தைங்க.
இல்ல மெச்சூர்டா சின்ன வயசுல ரொம்ப மெச்சூர்டா பேசுறது இந்த ஏழாம் தேதி.
மெச்சூர்டா பேசுறது இந்த ஏழாம் தேதி தான்.
ம்.
அவங்க பாருங்க, ஒரு நாலு வயசு குழந்தைய வேகமா காலையில குளிக்க வைப்பாங்க, அதை அறியாமையே பட்டை போட்டிருக்கும், இல்லை பொட்டு வச்சுக்கும், ஏதோ ஒன்று ஒரு ஆன்மீக செயல் செய்யும்.
ம். ம். ம்.
இந்த ஏழாம் தேதிக்கு வந்து அவ்வளோ பவர். இவர்கள்லாம் வந்து சித்தர்கள் வழிபாடு, ஞானிகள் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். குறிப்பா ஏழாம் தேதி பிறந்த ராகவேந்திரர் கெட்டியா பிடிச்சிக்கங்க.
ம். இது பொதுவாக எல்லா ஏழுக்கும்.
மகா பொதுவா ஏழு மகா பெரியவரை கெட்டியா பிடிச்சிக்கங்க.
ம். ம்.
பிரார்த்தனைகளை அதிகப்படுத்துங்க. இதெல்லாம் சூப்பரா கேட்கும்.
நிச்சயமாங்க.
இவங்க வந்து புலம்பாம இருக்கணும். அதாயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, இந்த நெகட்டிவ் ஆயிடுச்சு, அந்த இதுதான் இவங்களோட லைஃப் ஸ்டைலா இருக்கும்.
ம்.
எல்லாம் தூக்கி ஓரமா போட்டு இறைவனை சரணாகதி பண்ணிட்டு கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு நல்லா இருக்கு, நமக்கு எதுவும் வராது அப்படின்னு விரக்தி மனப்பான்மை இல்லாம போகணும். குடும்பத்துக்குள்ளேயும் கொஞ்சம் அனுசரிக்கணும் இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா.
அதெல்லாம் இல்லாம நை நை நைன்ட்டு இருந்தாங்கன்னா வண்டி ஓடாது.
நிச்சயமா.
அந்த வக்கீல் தொழில், அதே போல ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, ஜோதிடர், மருத்துவர், ஜட்ஜஸ், இந்த அறுவை சிகிச்சை துறை, இதெல்லாம் ஏழாம் எண்.
ம். சூப்பர்.
இதெல்லாம் ரொம்ப நல்ல எண்ணுங்க, நல்லா இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
இது ஒரு பகுதி.
நிச்சயமாங்க. பதினாறு அதாவது சூரியன் சுக்கிரன் அதோட சேர்ந்து கேது வருது.
ஆஹ் இவங்களுக்கு வந்து இந்த இல்வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும்.
ஏழாம் நம்பர். இது எப்படிங்க இருக்கு?
மன வாழ்க்கையில ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பா அந்த பெண்ணுக்கு பதினாறாம் தேதி பிறந்திருந்தாங்கன்னா கணவருக்கு அவங்களுக்கும் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கும். கண் பிரச்சனை இருக்கும். சு சூரியன் சுக்கிரன் ஏழாம் தேதிங்கிறதுனால இவங்களுடைய ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, பொருளாதார வளர்ச்சியில தடை, தாமதம், நெருக்கடி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும் இந்த ஏழு.
ம். ம். ம்.
அப்போ இதையெல்லாம் ரெடி பண்ணணும், சரி பண்ணணும்னா பிள்ளையார்பட்டி விநாயகர்.
பதினாறாம் தேதி பிறந்தவங்களுக்கு பிள்ளையார்பட்டி விநாயகர்.
பதினாறாம் தேதி பிறந்தவர்களுக்கு பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபாடு.
வருடத்துல ஒரு முறையா போய் பாட்டு வந்துடணும்.
எப்ப வேணாலும் போகலாம். குறிப்பா இந்த ஏழாம் தேதி வரும்போது போனா நல்லது.
நிச்சயமா. விளக்கு ஏத்தணுமா ஏதாவது நீங்க சொல்லுவீங்க இல்லையா?
அது அவங்க பதினோரு விளக்கு நம்ம ஸ்டைல் தான், பிரார்த்தனை தான், ஒரு அர்ச்சனை, ஒரு வழிபாடு வச்சுக்கோங்க.
ஆமா, அதை போட்டுக்க வேண்டியதுதான். ஆ. வச்சுட்டு கோயில்ல உட்காந்துட்டு வந்துடுறது.
நல்ல ஒரு அரை மணி நேரம் உட்காந்து ஆழமா தியானம். கேதுனாலே தியானம், தவம், யோகா.
ஆமா. இவங்க நார்மலாவே தியானம் கத்துக்கிட்டாலே நல்லா மெச்சூர்ட் ஆயிடுவாங்க.
ஆஹ் தியானம் கத்துட்டாலே மன அழுத்தமே இருக்காது.
நிச்சயமா.
நல்ல தியானம் கத்துக்கிட்டு நல்ல பிரார்த்தனை பண்ணாங்கன்னா ஒரு பலத்தை கொடுக்கும். இதை சொல்லுது.
நிச்சயமாங்க. நிச்சயமா.
அடுத்தது இருபத்தி அஞ்சு
ஆமா. ரெண்டு அஞ்சு சந்திரன் புதன்.
சந்திரன் புதன் பிளஸ் கேது, தலை சிறந்த அறிவாளிகள்.
ம். ம்.
தலை சிறந்த ஆமா, இந்த பிஹெச்டி வரைக்கும் போவாங்க.
அறிவாளிகள். ம்.
அந்த உயரம் அவங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சந்திரனும் புதனும் சேர்ந்து இவர்கள் எல்லாமே ஹயக்ரீவர்,
ம்.
ஆஞ்சநேயர், இந்த வழிபாடு ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருக்கும். பண்ண பண்ண ஒரு வளர்ச்சி அபரிவிதமா கிடைக்கும்.
ம். ஏன் அதை நமக்கு சொல்றோம்னா, குழந்தைகள் படிக்கிறதுக்கு கல்விக்கெல்லாம் அந்த ஹயக்ரீவர் நல்லா இருக்கும்.
ம்,
அவங்களும் அந்த வழிபாடா பண்ணிட்டாங்கன்னா படிப்பு விஷயத்துல நல்லா இருப்பாங்க.
ஞானமே கிடைச்சிரும்.
ஆ.
அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்திரும்.
நிச்சயமாங்க.
ஒரு உயரத்தை கொடுக்காம போகவே போகாது.
பட் இந்த சந்திரன் புதன் கேதுன்னு இருக்கப்ப திருமண வாழ்வுல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குங்க.
ஆமா, அது காரணம் என்னங்கன்னா மன அழுத்தம்.
ம்.
இவங்க ஏதாவது ஒரு ரூபத்துல அது நெகட்டிவாவே நினைச்சுக்கிட்டு மைனஸாவே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
இவர் அவரை பத்தி யோசிக்கணும் அப்படித்தான் இருக்கு. பயங்கர பாசமா இருக்காங்க. ஆனா யோசனை எல்லாம் வ- தப்பு தப்பா நினைச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாயிடுறாங்க.
ஆமா அப்பங்கய்யா ரெண்டாவது இவங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் இயற்கையாவே அதிகமா இருக்கும்.
ம். ம்.
யாராவது சொன்னா இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற மாதிரியான குணமும் வந்துடும் இயற்கையா.
ம். ம்.
ஸோ அதை சொல்ல வருது.
ம்.
இதெல்லாம் கடக்கணும்னா மேற்சொன்ன வழிபாடுகள், பிரார்த்தனைகள், குறிப்பா அமைதி, யோகா, தியானம், தவம், இதையெல்லாம் ரெகுலர் பண்ணுங்க.
ஹைகரிய வழிபாடு, தியானம்,
முடிஞ்சா ஒரு சின்ன நூத்தி எட்டு மணிகள் கொண்ட ருத்ராட்சம் அணியலாம் விருப்பம் இருந்தா.
ம்.
இந்த கேது நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு காலகட்டத்துல வரும்போது இந்த நான்வெஜ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நல்ல ஒரு ஆன்மீகத்துல லயிச்சு உள்ள போய் வாழக்கூடிய வாழ்க்கையெல்லாம் இருக்காங்கன்னு நம்ம பார்க்க முடியும்.
ம். ம். இந்த ஏழாம் நம்பர்காரங்களும் அது பண்ணுவாங்க. நிச்சயமாங்க.
ஏழுக்கான குணம், வழிபாடு, வாழ்வியலுக்கான ஸ்டைல் இதுதான். இவங்க இப்படிதான் இருப்பாங்க.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி. வாழ்க வளர்க.